எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு க்ரைம் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நடந்த கதைங்க. ஒரு பிஸியான மார்க்கெட்டு, நல்ல உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, ஆளுங்க அப்படியே வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அப்படியே வியாபாரம் ரொம்ப ஜ கனஜோராக நடந்துகிட்ருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நல்ல மழை, மார்க்கெட்டில் நல்ல மழை. ஆள் ஆளுங்கெல்லாம் அப்படியே மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. ஆனால் அதில் திடீர்னு பார்த்திங்கன்னா நல்லா மழை வருது. மழை வரும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த கடைக்கு முன்னாடி ஷெட்டு இருக்குல்லவா, அந்த ஷெட்டில் வந்து எல்லோரும் ஒதுங்கி நிற்கிறாங்க. மழை கம்மியாகும்போது போகிறது, மழை ஜாஸ்தியாகும்போது அந்த ஷெட்டுக்கிட்ட வர்றது, அப்படியே நடந்துகிட்டே இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு இடி இடி மின்னல் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. அப்போது அந்த கடையோடைய சைடில் நின்றுட்டு இருந்தவங்க வந்து ஒரு சத்தம் கேட்டு ஒரு ஒரு கடைக்கிட்ட அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அந்த கடையில் இருந்த ஆறுமுகம் அப்படிங்கிறவர் அப்படியே குப்புற விழுந்து கிடக்குறாரு. அவர் அவர் விழுகிறப்போ ஒரு சத்தம் வர்றதுனால எல்லாரும் அந்த கடையை போ நோக்கி போகிறாங்க. பார்த்தா அவர் வி விழுந்து இறந்துருக்காரு. அந்த டேபிள் மேலேயே விழுந்து இறந்துருக்காரு. அப்போது இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி இதாகுது. உடனே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் வர்றாங்க. அவங்க பையன் அருண், அவனுக்கு வந்து அப்பா மேலே அவ்வளோ ஒரு பிரியம். அவன் வந்து இதை போஸ்ட் இந்த மாதிரி அன்நேச்சுரல் டெத்துனா உடனே நம்ம போலீஸில் தானே இன்ஃபார்ம் பண்ணுவோம். போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் அந்த மாதிரிலாம் நடக்குது. அதெல்லாம் முடிஞ்சு நமக்கு அந்த பாடி ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இந்த அருணுக்கு அப்போவுமே ஒரு சந்தேகம். அவன் வந்து அந்த அப்பாவுடைய அந்த பாடியை பார்க்குறப்ப அந்த பிலாங்கிங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா போலீஸு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷர்ட்டில் ஒரு சின்னதாக ஒரு பேக் சைடில் ஒரு ஓட்டை சின்னதாக. அந்த ஓட்டைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் அந்த ஷர்ட்டோட பேக் சைடில் ஓட்டை, அந்த ஷர்ட்டோடைய பேக் சைடில் அந்த உள் பக்கம் கொஞ்சமாக பிளட்டு ஆயிருக்கு. அப்புறம் ஈஎம் சொல்லுவோம்ல, நம்ம அந்த பாத்திரத்துக்கெல்லாம் பூசுகிறோம்ல, அதனுடைய அந்த மெட்டல் பவுடரும் அந்த இடத்துல லேசாக படிஞ்சிருக்கு அந்த ஷர்ட்டோடைய அந்த ஓட்டை பக்கத்தில் உள் சைடு. இவனுக்கு இது சந்தேகமாகுது. உடனே இவன் போய் பக்கத்தில் இருக்கிற ஹையர் ஆஃபீஷியலே பார்த்துறான். எஸ்பி ரேங்க் இருக்கிறவரை ப பார்த்து சொல்கிறான், எனக்கு எங்கள் அப்பாவுடைய இந்த மாதிரி டெத்தில் ஒரு சந்தேகம் இருக்குது, இவர் நேச்சுரல் டெத்து, இடி இடித்து அந்த ஷாக்கில் தான் இறந்ததாக டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு அந்த போஸ்ட்மார்ட்டத்தில். அதாவது இடி இடித்ததுனால வந்த ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி தான் அவங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு அதில் சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி இந்த அருண் வந்து சொல்கிறான் எஸ்பி கிட்ட. எஸ்பியும் வந்து திருப்பியும் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அந்த இவன் வந்து இவனோட இவனோட சந்தேகத்தை சொல்கிறான். அந்த ஷர்ட்டில் ஒரு ஹோல் இருக்குது, அந்த ஹோலில் வந்து ஈயம் படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத. அப்போது அந்த போலீஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வருது. இது வந்து இந்த ஈயம் பூசுகிற ஈயத்தோடைய ப்ரெசன்ஸ் வந்து நாட்டு நாடு தோக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நாட்டு தோக்கு, அதில் தான் இப்படி பண்ணுவாங்க அந்த இதில் அந்த தோட்டாவில். மற்றபடி சாதா தோட்டாவில் வந்து நிக்கலாலேயோ இல்லை பித்தளையிலாலே தான் இருக்கும் அந்த தோட்டா. ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறனால இவங்க நாட்டு தோக்கு தான் ஏதோ ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் இவங்களுக்கு சந்தேகம் வந்து இது ரீ போஸ்ட்மார்ட்டங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாஸ்க்குங்க. அதாவது ஆர்டிஓ ப்ரெசன்ஸு இந்த மாதிரி நிறைய ஹையர் ஆஃபீஷியல்ஸோட ப்ரெசன்ஸில் தான் திருப்பியும் நம்ம பாடியை தோண்டி எடுக்க முடியும். அப்படி அப்போது ஜனமெல்லாம் ஜனமான ஜனமெல்லாம் கூடுது. எல்லாரும் முன்னாடி தான் திருப்பியும் அந்த பாடியை எடுக்கிறாங்க. எடுத்து திருப்பியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த பார்ட்லேயுமே எந்த சந்தேகமும் வரல. லங்ஸில் மட்டுக்கும் ஒரு சின்னதாக ஒரு கல், சின்னதாக ஒரு கல் மட்டும் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இது பெரிய ஒரு இதாக அவங்களுக்கு யாருக்குமே தோணலை. இது கண்டுபிடிக்க முடியலேன்ட்டு திருப்பியும் அவங்க அதை அதேபடி பழையபடி பரி பண்ணிடுறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேட் போலீஸ்லேருந்து சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இது டியூ கோர்ஸில் ரொம்ப ப்ரெஷர் வருது, இது கொஞ்சம் ஹை ப்ரொஃபைல் கேஸ் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி இது சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே போலீஸ் டீமு பண்ணிகிட்ருக்கு. அப்போது இதில் என்ன நடக்குதுன்னா, இந்த கல் மாதிரி ஒரு சின்ன இது லங்ஸில் இருந்ததை இவங்க வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் ஒவ்வொருத்தருங்கிட்டையும் ஒரு டீமாக போட்டு சஜஷன்ஸ் கேட்குறாங்க. அப்போது ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சின்ன சின்ன இதெல்லாமே வந்து மெட்டல் டிடெக்டரால் நம்மளால் டிடெக்ட் பண்ண முடியும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரவுண்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும், ஒரு லெங்க்தி ஒரு ஹேண்டில் பார் மாதிரி இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பீப் சவுண்டு வரும் அந்த மெட்டல் கிட்ட போனால். அந்த மாதிரி வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க.
ஒரு சின்ன தலகாணி மேலே இவங்க இவங்களுக்கு சந்தேகம் வர்ற மாதிரியான அந்த நாட்டு தோக்கு ந தோக்கால் வெடி வச்சு அந்த தலகாணியில் அந்த ஒளிஞ்சிருக்கிற அந்த சின்ன பீஸ் ஆஃப் அந்த மெட்டலை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி அந்த மெட்டல் டிடெக்டர் கொண்டு அந்த தலகாணி ஷூட் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சா பறந்துருக்கு. அதுக்கிடையில அந்த பீப் சவுண்டு வருது. அது பார்த்தா அந்த துணூண்டு சின்னதாக அந்த மெட்டலை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ இது இது மாதிரி நம்ம ரியல் பாடியிலையும் நம்மளால் டி டிடெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சி அவங்க தீர்மானித்து திருப்பியும் செகண்ட் டைம், ஃபஸ்ட்டு டைம் ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடக்குது, அதுக்கப்புறம் ரீ போஸ்ட்மார்ட்டம் நடக்குது, அதுக்கப்புறம் திருப்பி இப்போ தேர்டு டைம். ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் கோர்ட்டுக்கிட்ட ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்குறாங்க. ஏன்னா இவங்க இந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு கண்டுபிடிச்சதை கோர்ட்டுக்கிட்ட இவங்க ப்ரூவ் பண்ணி காமிக்கிறாங்க, இதை வச்சு எங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு. அப்புறம் தேர்ட் டைம் தான் இந்த பாடி எடுக்கிறாங்க. பாடி ஆல்மோஸ்ட் எல்லா பார்ட்டும் அழுகி கருப்பு கலரில் ஒரு பிண்டம் மாதிரி இருக்குது. அந்த ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அந்த ஸ்டேஜில் தான் இவங்க போய் கண்டுபிடிக்கிறாங்க அந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு. பார்த்தா கரெக்டாக அந்த இவங்களுக்கு டவுட் வர அந்த பார்ட், அந்த லங்ஸ்லேருந்து ஒரு மெட்டல் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மெட்டல் தான் வந்து அந்த நாட்டு தோக்குலேருந்து வெளிவந்த அந்த தோட்டா. ரொம்ப சின்னது, ஆனால் லங்ஸில் பட்டிருக்கறனால அவருக்கு உடனே டெத் ஆகிருக்கு. இது இன்வெஸ்டிகேட் ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு அன்னைக்கு அன்னைக்கு அந்த ப்ரெசன்ஸ், அந்த டெத்து நடந்த அன்னைக்கு யாரெல்லாம் இருந்தாங்க, அந்த கடையோட சைடில் யாரெல்லாம் இருந்தாங்க, ஆப்போசிட் கடையில் யாரெல்லாம் இருந்தாங்க, எவ்வளோ தூரத்துலேருந்து வெடி வச்சா இந்த இந்த இவருக்கு வந்து வெடி இவ்வளோ க்ளோஸ் ரேஞ்சில் வந்து அவருடைய லங்ஸை பாதிக்குங்கிறத ப்ராக்டிக்கலாக அவங்க செஞ்சு பார்த்து ஆப்போசிட் கடையிலேருந்து தான், ஆப்போசிட் சைட்லேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆப்போசிட் சைடில் அன்னைக்கு யாரெல்லாம் நின்னாங்களோ திருப்பி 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 அவங்க விசாரணை பண்ணும்போது தான் எல்லாருமே ஒன்று யோசிக்கிறாங்க. நாங்கள் அன்னைக்கு அந்த சத்தம் வந்தப்போ எல்லாருமே இந்த ஆறுமுகம் கடையை நோக்கி தான் நாங்கள் வந்தோம் அந்த மழையில். ஆனால் ஒருத்தர் மட்டுக்கும் வித்தியாசமாக அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் கொஞ்சம் பரபரப்பாக போகிற மாதிரி எங்களுக்கு இப்போ தெரியுது, அப்போ நாங்கள் அது கேஷுவலாக தான் எடுத்துக்கிட்டோங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த அந் அந்த டைமில் அந்த இன்சிடென்ட் நடக்கிறப்ப யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட எல்லாமே கூட்டிகிட்டு போய் இவங்கக்கிட்ட அந்த நாட்டு தோக்கு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சத்தத்தை கேட்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சத்தமா, இந்த மாதிரி வெவ்வேறு gun ஷாட் பண்ணி அந்த வெவ்வேறு gun ஷாட்டில் வர சத்தத்தை கேட்டு இதை எது நீங்கள் கேட்ட சத்தம் அந்த இடி வந்த டைம்லன்னு கேட்டப்போ கரெக்டாக எல்லாருமே அந்த நாட்டு தோக்கு இவங்க வெடி வச்சு போலீஸை வெடி வச்சு காமிக்கிறப்ப என்ன சத்தம் வந்ததோ அந்த சத்தத்தை இந்த சத்தத்தை கேட்டோம் இந்த சத்தத்தை கேட்டோன்ட்டு எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க. அப்போ போலீஸுக்கும் ரொம்ப கன்ஃபார்ம் ஆயிடுது. இப்போ நாட்டு தோக்கில் தான் வெடி வச்சுருக்காங்க, ஆப்போசிட் சைடில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒருத்தர் ஆப்போசிட்டில் போனவர் தான் இவர் மேலே சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் இந்த ஆறுமுகத்தோடைய ஹிஸ்ட்ரி ஆராயிறாங்க. அப்போ தான் தெரியுது இவர் இவரோட கடையில் எல்லாமே மற்ற கடைகள் கூட கம்மியாக விலை வச்சு கொடுத்துருக்காரு அவருடைய வெஜிடபிள்ஸை. ஆனால் இது வந்து இவங்களுக்கு ஆப்போ எல்லாரும் எல்லா பிஸ்னஸ்லேயும் rivelry ஆப்போசிட் இந்த மாதிரி டீம் இருக்குன்னு தானே. அதில் ஒருத்தருக்கு செம்ம அடி இவருடைய இந்த புது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல தரமான ப்ராடக்ட்டு கம்மியான விலை. அப்போது இவருக்கு அந்த இவன் இவர் மேலே கோபம் இருந்தவருக்கு வந்து ரொம்ப அடி பிஸ்னஸில். அவர் தக்கம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார். அந்த அந்த பர்சன் என்ன பண்ணியிருக்கார், பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் எங்கே நாட்டு தோக்கு கிடைக்கும் நாட்டு தோக்கு கிடைக்கும்னு ரொம்ப நாளாகவே விசாரிச்சுட்டு இருந்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் வருது. அப்போ போலீஸ்கிட்டையுமே ஒரு லிஸ்ட் ஆஃப் கிரிமினல்ஸோட லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த நாட்டு தோக்கு தயாரிக்கிறவங்க யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் போய் விசாரித்து பார்த்தா தான் தெரியுது இந்த ஆறுமுகத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பர்சன் அவருக்கு தான் இவர் மேலே ரொம்ப ஆழ்ந்த ஒரு வியாபாரத்தினால வந்த ஒரு போட்டி. அந்த போட்டியினால தான் இவர் இப்படி பண்ணியிருக்கார், தன்னுடைய பிஸ்னஸுக்கு தடையாக இருக்கார் அப்படின்ட்டு ரொம்ப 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 கிளவராக யோசனை பண்ணி எப்போ மழை வருது, எப்போ இடி இடிக்கக்கூடிய மழை வருது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக தன் கிட்ட அந்த நாட்டு துப்பாக்கியை வச்சு கரெக்டாக ஷூட் பண்ணிவிட்டு தப்பிச்சிருக்கார். இது அவரால் வந்து அதை மறக்கவே முடியல. அந்த பர்சன் கன்விக்ட் பண்ணிட்டாங்க போலீஸு. ஆனால் இதில் இந்த மாதிரி one time, two time, three time, third time postmortem பண்ணி தான் கண்டுபிடிச்சி இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணினாங்கிறது ரொம்ப ரேயர் கேஸுங்க. இப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அதுவும் ஸ்டேட் போலீஸ் பார்த்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பார்த்து அதுக்கப்புறம் சிபிஐயில் தான் இது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மற்ற ரெண்டு டீமும் பண்ணின எஃபர்ட்டுடைய பலன் கடைசியில் சிபிஐ பண்ணும்போது அது கிளியராக எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஆனாலும் இதிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, எந்த க்ளோஸ் சர்க்கிளானாலும் நம்ம வந்து கொஞ்சம் விஜிலண்ட்டாகவும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அவர் இப்போ கன்விக்ட் ஆகிட்டார், கன்விக்ஷன் ஆயிடுச்சு, ப்ரிசனில் தான் இருக்கார். ஆனாலும் இந்த மாதிரி தப்பே பண்ணி மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்னு அவங்க கிளவராக யோசிக்கிறது தான் வந்து ரொம்ப கிரிமினல் மைண்டோடு யோசிக்கிறாங்க இப்போல்லாம். அதனால் இது நமக்கு ஒரு பாடமாக இந்த ஒரு ஸ்டோரி இருக்குங்க. ஓகே, எனக்கும் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானும் இது நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு இதுதாங்க, ரியல் இன்சிடென்ட் தான் நான் இது போட்டிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பாய்.